சுவாமியே சரணமையப்பா. நாம் நேற்றைய தினம் ஒரு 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 முக்கியமான கட்டத்திலே நாம் நிறுத்தினோம். அதை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ பரசுராமர் இந்த லோகவீரம் ஸ்லோகத்தை சொல்லி நமஸ்கரிக்கின்றார். எல்லா தேவர்கள்லாம், தேவர்கள் முனிவர்கள்லாம் நமஸ்காரம் பண்ணுறது சாதாரண விஷயமா? அதுவும் யாரு? 12 வயசு பையனுக்கு நமஸ்காரம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த இடத்துல வயது கிடையாது. இப்போ இங்கே வந்து Ayyappan தெய்வம், இப்போ தெய்வத்தை நமஸ்காரம் பண்ணுறாங்க. பண்ணும்போது Ayyappan கேட்ட கேள்வி பரசுராமர்கிட்ட, Ayyappan பிறந்தது சிவன் விஷ்ணு சக்தியால் இல்லையா? அப்போது நம்ம சொல்றது என்ன? சிவன் தந்தை, பெருமாள் அன்னை இல்லையா? அம்மா. பெருமாள் அம்மா அப்படின்னா பரசுராமர் மகாவிஷ்ணுவுடைய அவதாரம் இல்லையா? இப்போ இந்த மகாவிஷ்ணுவுடைய அவதாரம் ஐயப்பனுக்கு எப்படி நமஸ்காரம் பண்ணலாம்? ஐயப்பனுக்கு தான் கேட்டார், நீ வந்து எனக்கு அம்மா ஸ்தானம் இல்லையா, நீ எப்படி எனக்கு போய் நமஸ்காரம் பண்ணுறேன்னு கேட்டான் Ayyappan. அப்போது பரசுராமர் சொன்னாராம், நான் உனக்கு அம்மா ஸ்தானத்தில் இருக்கலாம், ஆனால் இப்போ நாங்கள் உட்காத்தி வச்சிருக்கிற உன்னோட பொசிஷன் இருக்கு பார்த்தியா, அது வந்து குருநாதருடைய பொசிஷன். குருநாதருக்கு வந்து அப்பா அம்மாவா இருந்தாலும் நமஸ்காரம் பண்ணலாம், அதில் வயசு வித்தியாசம் கிடையாது குருவாக இருந்தால். அதனால தான் இன்றைக்கும் ஐயப்பனுடைய வழிபாட்டிலே குருநாதருக்கு குருசுவாமிக்கு மிகப்பெரிய மரியாதை. நான் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற குருசாமிகளுக்கெல்லாம் நான் தெளிவுபடுத்துகிற விஷயம், ஐயப்பனால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் குருசாமிமார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஐயப்பனாலேயே நியமிக்கப்பட்டவர்கள், ஐயப்பனாலேயே இந்த பதவி அளிக்கப்பட்டவர்கள் இந்த குருசாமிமார்கள். அப்போ இந்த குருசாமிமார்கள் எல்லா சாமிமார்களையும் விட பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் இந்த சரணமையப்பா நிகழ்ச்சியின் மூலம் குருசாமிகளுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நான் எதுக்கு இது, நான் எல்லா குருசாமிகளையும் சொல்லலை, இந்த கமர்ஷியலாக சில குருசாமிகள் 10 நாள் விரதம் இருந்தால் போகிறோம், நீ வா, நீ யாருக்காவது ஒரு 100 பேருக்கு அன்னதானம் பண்ணால் போகிறோம், சரியாயிடும், சபரிமலையில் வந்து ஒரு 1001 ரூபா நீ உண்டியலில் போட்டால் போகிறோம், உன்னோட விரதம்லாம் சரிப்படுத்தப்படும் அப்படின்னு தயவு செய்து சுவாமிமார்களை திசை திருப்ப வேண்டாம் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா விரதம் என்பது ஐயப்பனால் வகுக்கப்பட்டது. இதை பற்றி நம்ம பின்னால் இப்போ பேச போகிறோம் விரிவா. இந்த 41 நாள் மண்டல விரதம் என்பது ஐயப்பனால் வகுக்கப்பட்டது. இது வந்து யாரோ யாரோ மனுஷனோ இல்லைன்னா யாரோ தன்னோட வசதிக்காக எழுதி வச்சதோ கிடையாது. ஐயப்பனால் சொல்லப்பட்ட விரத முறைகள் தான் இன்றைக்கு நாம் ஐயப்பன்மார்கள் கடைபிடிக்க வேண்டிய, கடைபிடித்து வருகின்ற, கண்டிப்பாக நடைமுறைப்படுத்த வேண்டிய விரத முறைகள். அதுதான் முக்கியம் இந்த விஷயத்தில். ஐயப்பனோட விரத முறை ஐயப்பனா சொன்னது.
இப்போது Ayyappan அவங்க நமஸ்காரம் பண்ணி லோகவீரம் பாடி அதில் ஒரு ஸ்லோகம் வரும். சரி, இந்த ஸ்லோகத்தினால என்ன பயன்னு நீங்கள் கேட்கலாம்ல, ஏன் இந்த ஸ்லோகத்தை நான் சொல்ல சொல்கிறேன் அப்படின்னா, சந்தோஷமாயிட்டான் Ayyappan இந்த ஸ்லோகத்தை கேட்டு. இந்த ஸ்லோகத்தில் ஒரே ஒரு ஸ்லோகம் வரும். யஸ்யதன்வந்தரிர் மாதா பிதா ருத்ரோ தேவோபிஷக்தமக தம் சாஸ்தாரம் அகம் வந்தே மகாவைத்தியம் தயாநிதிம். இது அர்த்தம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் ஒன்றும் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு புரியுற மாதிரி. இந்த ஸ்லோகத்தை மட்டும் டெய்லி நீங்கள் 18 வாட்டி சொன்னீங்கன்னா நிச்சயமாக உறுதியாக சொல்லுகிறேன், அதுவும் கூட ஐயப்பனுடைய பக்தியும் சேர்ந்து ஐயப்பன்ட்ட ஒரு 100% சரணாகதி அடைந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல், ஐயப்பா எனக்கு நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் என் குடும்பத்தை காப்பாற்றணும் என்ற 100% சரணாகதியோடு Ayyappan காலில் விழுந்து இந்த ஸ்லோகத்தை சொல்பவர்கள் சத்தியமாக அவங்களுக்கு எந்த வியாதியும் வராது என்பது சத்தியம். இது எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதோட அர்த்தத்தை சொல்றேன், அது என்ன நடந்ததுன்னு சொல்றேன். ஸ்ரீ பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நமக அப்படின்னு அது முடியும். இந்த ஸ்லோகத்தை கேட்டு ஐயப்பனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டான். பரம சந்தோஷமாகி இப்போ Ayyappan ஒரு வரம் கொடுக்குறாராம். யாருக்கு? அவங்களுக்கு. என்ன வரம்? அவர் சொன்ன விஷயம் என்ன? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நமது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்ன விஷயம்? Ayyappan சொன்ன விஷயம் என்ன? Ayyappan செய்து கொடுத்த சத்தியம் என்ன என்பதை நாம் அடுத்த நிகழ்ச்சியிலே தொடர்ந்து பார்ப்போம். சுவாமியே சரணமையப்பா. வந்தோம் ஐயா சபரி வந்தோம் ஐயா, கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா.
வந்தோம் ஐயா சபரி வந்தோம் ஐயா, கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா.
கண்டோம் ஐயா உன்னை கண்டோம் ஐயா, கண்குளிர உன்னை கண்டோம் ஐயா.
கண்டோம் ஐயா உன்னை கண்டோம் ஐயா, கண் குளிர உன்னை கண்டோம் ஐயா. துளசி மாலை போட்டுக்கிட்டு கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு நெத்தியில் சந்தனம் வச்சுக்கிட்டு இருமுடிய தூக்கிக்கிட்டு, துளசி மாலை போட்டுக்கிட்டு கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு நெத்தியில் சந்தனம் வச்சுக்கிட்டு இருமுடிய தூக்கிக்கிட்டு
ஐயா சபரி வந்தோம் ஐயா,
கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா.
கண்டோம் ஐயா உன்னை கண்டோம் ஐயா,
கண் குளிர உன்னை கண்டோம் ஐயா. எருமேலி வேட்டதுள்ளி ஆடி வந்திருக்கோம், பேரூர் தொட்டில் பொறி போட்டு வேண்டி வந்திருக்கோம்.
சுவாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ, சுவாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ.
எருமேலி வேட்டதுள்ளி ஆடி வந்திருக்கோம், பேரூர் தொட்டில் பொறி போட்டு வேண்டி வந்திருக்கோம். அரியக்குடி காளகட்டி அழுத மலை ஏறி இறங்கி அழுதையிலே கல்லெடுத்து கல்லிடங்குன்றில் வச்சோம். இஞ்சி பாற ஓடும்பாற முக்குழியில் தீர்த்தமாடி புதுச்சேரி தாவளத்தில் தங்கி வந்திருக்கோம். கரியிலங்கோடு தொட்டு கரிமலை ஏற்றம் ஏறி யானை வட்டம் பாங்குடனே கடந்து வந்தோம். பம்பையிலே குளிச்சுதானே பாவம் தீர்த்தோம், பம்பையிலே குளிச்சுதானே பாவம் தீர்த்தோம்.
துளசி மாலை போட்டுக்கிட்டு கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு நெத்தியில் சந்தனம் வச்சுக்கிட்டு இருமுடிய தூக்கிக்கிட்டு, துளசி மாலை போட்டுக்கிட்டு கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு நெத்தியில் சந்தனம் வச்சுக்கிட்டு இருமுடிய தூக்கிக்கிட்டு
வந்தோம் ஐயா சபரி வந்தோம் ஐயா,
கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா.
கண்டோம் ஐயா உன்னை கண்டோம் ஐயா,
கண் குளிர உன்னை கண்டோம் ஐயா.
பம்பையிலே கணபதிய தொழுது வந்தோம், நீலிமலை உன்னாலே ஏறி வந்தோம்.
சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ, சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ.
பம்பையில கணபதிய தொழுது வந்தோம், நீலிமலை உன்னாலே ஏறி வந்தோம். அப்பாச்சி மேடு அது மணிகண்டன் காடு, அதில் ஏறும் போது சரணகோஷம் நீயும் போடு. அப்பாச்சி மேடு அது மணிகண்டன் காடு, அதில் ஏறும் போது சரணகோஷம் நீயும் போடு. சபரி பீடம் சரங்குத்தி 18ஆம் படி ஏறி Sannidhanam காண நாங்கள் ஓடி வந்தோம். மகர ஜோதியாகத்தானே உன்னை கண்டோம், அந்த ஜோதியத்தான் காண்பதற்கு பிறவி எடுத்தோம்.
துளசி மாலை போட்டுக்கிட்டு கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு நெத்தியில் சந்தனம் வச்சுக்கிட்டு இருமுடிய தூக்கிக்கிட்டு, துளசி மாலை போட்டுக்கிட்டு கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு நெத்தியில் சந்தனம் வச்சுக்கிட்டு இருமுடிய தூக்கிக்கிட்டு
வந்தோம் ஐயா சபரி வந்தோம் ஐயா,
கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா.
ஆஹா கண்டோம் ஐயா உன்னை கண்டோம் ஐயா,
கண் குளிர
உன்னை கண்டோமையா.
வந்தோம் ஐயா சபரி வந்தோம் ஐயா,
கட்டேந்தி சபரிக்கு வந்தோமையா.
கண்டோம் ஐயா உன்னை கண்டோம் ஐயா,
குளிர உன்னை கண்டோமையா.
கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா,
குளிர உன்னை கண்டோமையா.
கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா,
குளிர உன்னை கண்டோமையா.
கண் குளிர உன்னை கண்டோம் ஐயா.
சுவாமியே சரணமையப்போ.